வணக்கம். எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் அமைப்பாய்த் திரள்வோம் எனும் தொகுப்பிலிருந்து பதினைந்தாம் அத்தியாயமான சனநாயகப்படுத்துதலும் அதிகாரமயப்படுத்துதலும் எனும் தலைப்பை உங்களுக்காக வாசிப்பது பாண்டிச்சேரி அபிஷேகப்பாக்கத்திலிருந்து ஆதிசிவன். அடுத்தவர்களின் கருத்துக்களை அனுமதிப்பதும் அடுத்தவர்களின் உணர்வுகளை மதிப்பதுமே சனநாயகத்தின் அடிப்படையாகும். அடுத்தவர்களின் கருத்துக்கள் எதிரானதாகவோ கடுமையானதாகவோ இருக்கலாம், உண்மைக்கு புறம்பானதாகவோ உடன்பாடு இல்லாததாகவோ இருக்கலாம். ஆனாலும் அத்தகைய கருத்துக்களை வெளிப்படுத்தவே கூடாது என அடக்கி ஒடுக்குவது சனநாயகமாகாது. அத்துடன் ஒரு நிகழ்வையொட்டி ஒருவர் தன்னுடைய மகிழ்ச்சியை அல்லது ஆத்திரத்தை வெளிப்படுத்த விடாமல் தடுப்பதோ வாய்ப்பை மறுப்பதோ சனநாயகமாகாது. மாற்றாரின் உணர்வுகளை மதிக்காமல் மாறான கருத்துக்களை அனுமதிக்காமல் ஆதிக்கத்தை திணிக்கிற போது அதனை எதிர்த்து நிகழ்கிற அடங்க மறுத்தலும் அத்துமீறலும் அடக்குமுறைகளை ஏவுவதற்கு உந்துதலாக அமைந்து விடுகின்றன. முரணான கருத்துக்களையும் எதிரான நடவடிக்கைகளையும் அரங்கேற விடாமல் தடுப்பதன் மூலம் ஆதிக்கத்தை நிலைநாட்டுவதும் நீட்டிப்பதும் தேவைகளாக மாறுகின்றன. அதற்கு ஈவிரக்கமில்லாத அடக்குமுறைகளும் ஒடுக்குமுறைகளும் தீவிரமான நடைமுறைகளாக மாறுகின்றன. இவ்வாறான ஆதிக்க போக்குகளும் அடக்குமுறைகளும் சனநாயக அணுகுமுறைகளுக்கு எதிரானதாகும். சனநாயகத்துக்கு நேரெதிரான இத்தகைய நடைமுறைகளே பாசிசம் என்பதாகும். மாற்று கருத்து சொல்லவோ எதிர்த்து செயல்படவோ அனுமதிக்காமல் கடுமையாகவும் கொடுமையாகவும் அடக்கி ஒடுக்கும் நடவடிக்கைகளுக்கு அதிகார குவிப்பே ஆதாரமாக அமையும். ஒரே இடத்தில் அதிகாரங்கள் யாவும் குவிக்கப்படுகிற போது அங்கே ஆதிக்க போக்கு தலைவிரித்தாடும். அதிகாரங்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டு பரவலாக்கம் செய்யப்படுகிற போது ஆதிக்கம் நீர்த்து போகும். அடக்குமுறை போக்குகளும் தகர்ந்து விழும். அத்தகைய சூழல்களில்தான் சனநாயகம் துளிர்விட்டு எழும். ஆகவே சனநாயகத்திற்கு நேரெதிரான பாசிசத்திற்கு அதிகார குவிப்பே அடிப்படையாகிறது. அதாவது அதிகார குவிப்பிலிருந்தே ஆதிக்க வெறி மேலிடுகிறது. ஆதிக்க வெறியிலிருந்தே அடக்குமுறை ஒடுக்குமுறை போக்குகள் வெடித்தெழுகின்றன. இத்தகைய பாசிசத்தினால் ஆட்சி அதிகாரத்தோடு தொடர்பில்லாத நெருக்கமில்லாத ஏழை எளிய மக்களே வெகுவாக தொடர்ந்து பாதிக்கப்படும் நிலைமைக்கு ஆளாக நேரிடுகிறது.
அவ்வாறு பாதிக்கப்படும் எளிய மக்களின் உணர்வுகள் மதிக்கப்படுகிற போதும் அவர்தம் கருத்துகள் அனுமதிக்கப்படுகிற போதும் அங்கே சனநாயகம் மலரும் நிலை உருவாகலாம். அதாவது எளிய மக்களால் தம் உணர்வுகளை வெளிப்படுத்தவும் தமது கருத்துக்களை சொல்லவும் முடிகிறதென்றால் அத்தகைய மக்களிடையே அதிகார வலிமை பரவியுள்ளது என்றே பொருளாகும். அதிகார பரவலாக்கத்தால் மட்டுமே சனநாயகத்தை பரவலாக்கம் செய்ய இயலும். அதாவது சனநாயகப்படுத்துதல் என்பது மக்களை அதிகாரமயப்படுத்துதல் என்பதாகவே அமையும். தனியொருவனிடத்தில் அதிகாரம் குவிக்கப்பட்டிருந்தால் அவன் மற்றும் அவனை சார்ந்தவர்கள் மட்டுமே அதிகாரமயப்படுத்தப்பட்டவர்களாக, ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர்களாக அமைந்து விடுகின்றனர். தனியொருவனை மையப்படுத்தி அல்லது முதன்மைப்படுத்தி அதிகாரங்களை குவித்து ஆட்சி நிர்வாகம் இயங்குகிற போது அது மன்னராட்சி அல்லது முடியாட்சி என்பதாக அமைகிறது. மன்னரை முதன்மைப்படுத்துவதால் அல்லது மையப்படுத்துவதால் அது மன்னர் நாயகம் அல்லது முடிநாயகம் என்பதாக அமையும். அதை போல மக்களை முதன்மைப்படுத்துகிற போது அல்லது மையப்படுத்துகிற போது அது மக்கள் நாயகம் அல்லது குடிநாயகம் என்பதாக அமையும். அதாவது மன்னராட்சிக்கு நேரெதிரானது மக்களாட்சி, மன்னர் நாயகத்திற்கு நேரெதிரானது மக்கள் நாயகம். தனியொருவனை மட்டும் அதிகாரமயப்படுத்தினால் அது மன்னர் நாயகம். மக்கள் யாவரையும் அதிகாரமயப்படுத்தினால் அது மக்கள் நாயகம். தனியொருவனிடத்தில் அல்லது மன்னரிடத்தில் மட்டும் அதிகார குவிப்பை நிகழ்த்தினால் அது முடிநாயகம். மக்களிடத்தில் அதிகார பரவலாக்கத்தை நிகழ்த்தினால் அது குடிநாயகம். அதாவது மக்களை முதன்மைப்படுத்துதல் அல்லது மையப்படுத்துதல், மக்களை அதிகாரமயப்படுத்துதல் அல்லது வலிமைப்படுத்துதல் என்கிற நடவடிக்கைகளை குடிநாயகப்படுத்துதல் அல்லது சனநாயகப்படுத்துதலின் அடிப்படைகளாகும். பெரும்பான்மையின் ஆளுமையே சனநாயகம் என்று புரிந்து கொள்ளப்படும் நிலையே பரவலாக உள்ளது. ஒன்றை விட இன்னொன்று எண்ணிக்கையில் ஒன்று மட்டுமே கூடுதலாக இருந்தாலும் அதுவே பெரும்பான்மை என்றாகிவிடுகிறது. அந்த பெரும்பான்மையே வெற்றி பெற்றதாக ஏற்கப்படுகிறது. வெற்றியே அதிகார வலிமை மிக்கதாக வடிவம் பெறுகிறது. ஒன்றை விட எண்ணிக்கையில் ஒன்று மட்டுமே குறைவாக உள்ள இன்னொன்று தோல்வியடைந்ததாக புறந்தள்ளப்படுகிறது. தோல்வியோ அதிகார வலிமையற்றதாக ஓரங்கட்டப்படுகிறது. அதாவது கூடுதலாக ஒன்று என்கிற எண்ணிக்கை மட்டுமே வெற்றிக்கான அளவுகோலாக கருதப்படுவதால் அதுவே சனநாயகமாகவும் ஏற்கப்படுகிறது. சனநாயகத்தின் வரையறையானது எண்ணிக்கையின் மதிப்பீடுகளிலிருந்து அல்லது பெரும்பான்மையின் ஆளுமைகளிலிருந்து மட்டுமே தீர்மானிக்கப்படுவதில்லை. சனங்களை அல்லது மக்களை முன்னிறுத்துவதில் அல்லது முதன்மைப்படுத்துவதில்தான் சனநாயகத்தின் முழு பரிமாணம் அடங்கியுள்ளது. மக்களை முதன்மைப்படுத்துதல் மற்றும் அதிகாரமயப்படுத்துதல் என்பது எத்தகைய பின்னணியிலிருந்து தேவையாக எழுகிறது?
முடியாட்சி முறையானது முற்றிலும் ஒழிந்த நிலையில், மக்களாட்சி தத்துவம் ஏற்கப்பட்டுள்ள நிலையில் சனநாயகப்படுத்துதல் என்பது மாபெரும் போராட்டமாகவே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. மக்களுக்கு எதிரான சுரண்டும் வர்க்கத்தினர் அல்லது ஆளும் வர்க்கத்தினர் சனநாயகப்படுத்துதலை எளிதில் ஏற்றுக்கொள்ளாத நிலையிலிருந்துதான் இத்தகைய போராட்டங்கள் அனைத்து தளங்களிலும் அரங்கேறிக்கொண்டே இருக்கின்றன. அரசியல் தளத்தில் மட்டுமே, அதிலும் குறிப்பாக தேர்தல்களில் மட்டுமே மக்களை முன்னிறுத்துவதால் சனநாயகப்படுத்துதல் என்னும் புரட்சிகர மாற்றம் நிகழ்ந்துவிட்டதாக பொருளாகிவிடாது. மக்களே வாக்களித்து உருவாகும் ஆட்சி மக்களாட்சி என்று கருதப்படுவதால் அரசியல் தளத்தில் சனநாயகப்படுத்துதல் நிகழ்ந்துவிட்டதாக கருதிவிட முடியாது. மக்கள் வாக்குரிமை பெற்றிருப்பதினால், அந்த வாக்குரிமையின் மூலம் ஓர் ஆட்சியை உருவாக்குவதனால் அது மக்களுக்கான ஆட்சி என்று ஆகிவிடாது. அனைவருக்கும் வாக்குரிமை, அதன் வழி மக்களாட்சி என்பது சனநாயகப்படுத்துதலின் ஒரு பகுதியே ஆகும், முழுமையாகாது. உரிமைகள் யாவும் அதிகாரத்தின் ஆற்றல்களாகும். அதாவது உரிமைகளிலிருந்தே அதிகாரங்கள் பிறக்கின்றன. உரிமைகள் மறுக்கப்படுகின்ற இடங்களில் அதிகாரமும் மறுக்கப்படுகிறது. அதிகாரங்கள் மறுக்கப்படுகிற இடங்களில் உரிமைகள் வலுவிழந்தவையாக பயனற்று போகும். உரிமைகள் மக்களை அதிகாரமயப்படுத்தும் ஆற்றல்களேயாகும். அவ்வாறு அதிகாரமயப்படுத்தாத உரிமைகள் சனநாயகப்படுத்துதலின் ஆற்றலை பெற்றவையாக அமையாது. அதாவது மக்களை அதிகாரமயப்படுத்தும் உரிமைகளே சனநாயகப்படுத்துதலை நிகழ்த்தக்கூடியவையாகும். உரிமைகள் அரசியல் தளத்தில் மட்டுமின்றி சமூகம், பொருளாதாரம், பண்பாடு போன்ற அனைத்து தளங்களிலும் பரவி கிடக்கின்றன. ஒவ்வொரு தளத்திலும் உள்ள உரிமைகளும் பறிக்கப்படாமலோ மறுக்கப்படாமலோ மக்களால் நுகரப்படுகிற நிலையில்தான் மக்கள் அதிகாரமயப்படுத்தப்படும் நிலையும் உருவாகும். அரசியல் உரிமைகள், சமூக உரிமைகள், பொருளியல் உரிமைகள், பண்பாட்டு உரிமைகள் போன்ற அனைத்து வகை உரிமைகளையும் பெறுகிற மக்களே அதிகாரமயப்படுத்தப்பட்டவர்களாய் ஆளுமை மிக்கவர்களாய் விளங்கிட இயலும். வாக்குரிமை மட்டுமே மக்களை அதிகாரமயப்படுத்தி விடாது. பிற உரிமைகள் மறுக்கப்பட்டோ இருந்தும் நுகர இயலாமல் தடுக்கப்பட்டோ வாக்குரிமையை மட்டும் மக்கள் பயன்படுத்துகிற போது அந்த உரிமையானது மக்களால் நிறைவேற்றப்படும் மற்றவர்களுக்கு உரியதே ஆகும். அதாவது மக்களால் பயன்படுத்தப்பட்டாலும் அது மக்களுக்கான உரிமையாகாது. அத்தகைய வாக்குரிமையால் உருவாக்கப்படும் ஆட்சியும் மக்களுக்கான ஆட்சியாக இருக்கவியலாது. மக்களுக்கான கல்வி, மக்களுக்கான உற்பத்தி, மக்களுக்கான பண்பாடு போன்றவற்றை உறுதிப்படுத்த இயலாத ஓர் அரசு அல்லது ஆட்சி மக்களால் உருவாக்கப்பட்டதாக இருந்தாலும் அது மக்களாட்சியாக இருக்க இயலாது.
ஆளும் வர்க்கத்திற்கான அல்லது சுரண்டும் வர்க்கத்திற்கான கல்வி, சுரண்டும் வர்க்கத்திற்கான உற்பத்தி, சுரண்டும் வர்க்கத்திற்கான பண்பாடு என அனைத்தும் சுரண்டும் வர்க்கத்திற்குரியதாக அமைகிற நிலையில் அரசும் சுரண்டும் வர்க்கத்திற்குரியதே ஆகும். சுரண்டும் வர்க்கத்திற்குரிய ஓர் அரசை அல்லது ஆட்சியை உருவாக்கும் வாக்குரிமையானது மக்களை முதன்மைப்படுத்துவதாகவும் அதிகாரமயப்படுத்துவதாகவும் எவ்வாறு அமைந்திட இயலும்? இந்நிலையில் வாக்குரிமையானது எவ்வாறு சனநாயகத்தின் அல்லது சனநாயகப்படுத்துதலின் ஒரு பகுதியாக அமையும்? எந்த ஒரு உரிமையும் மக்களுக்கானதாக அமைகிற போது மட்டுமே அது சனநாயகப்படுத்துதலின் ஓர் அங்கமாக அமையும். மக்களுக்கான ஓர் அரசை உருவாக்கும் வாக்குரிமைதான் மக்களுக்கான வாக்குரிமையாக விளங்கும். மக்களுக்கான கல்வியை வழங்கும் உரிமைதான் மக்களுக்கான கல்வி உரிமையாக அமையும். மக்களுக்கான உற்பத்தி அல்லது படைப்பினை வழங்கும் உரிமைதான் மக்களுக்கான பொருளியல் உரிமை அல்லது வேலைவாய்ப்பு உரிமையாக திகழும். இவ்வாறு ஒவ்வொரு தளத்திலுமான உரிமைகளும் மக்களுக்கானவையாக அமைந்திடும் நிலையில்தான் அவை மக்களை முதன்மைப்படுத்துவதாகவும் அதிகாரமயப்படுத்துவதாகவும் அமைந்து சனநாயகப்படுத்துதலை நிகழ்த்தும். உரிமைகள் மறுக்கப்படுகிற நிலையில் சனநாயகம் மறுக்கப்படும். அதேபோல உரிமைகள் ஒப்புக்காக அல்லது பெயரளவில் அனுமதிக்கப்படுகிற அல்லது அளிக்கப்படுகிற நிலையிலும் சனநாயகம் மறுக்கப்படுவதாக அமையும். ஆளும் வர்க்கத்தால் அல்லது அரசால் அனுமதிக்கப்பட்ட வாக்குரிமையால் மக்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்திட இயலாத, மக்களுக்கான உற்பத்தியை அல்லது படைப்புகளை உருவாக்க இயலாத, மக்களுக்கான கல்வி, வேலைவாய்ப்பு, கலை, இலக்கியம் மற்றும் பண்பாடு போன்றவற்றை வழங்க இயலாத அல்லது அனுமதிக்க விரும்பாத ஓர் அரசு அல்லது ஆட்சி அமைந்தால் அந்த வாக்குரிமையானது சனநாயகமாகாது அல்லது சனநாயகப்படுத்துதலை நிகழ்த்தாது. தனி மனிதனால் அல்லது மக்களால் நுகரப்படும் உரிமையானது நுகர்வோரால் நிறைவேற்றப்படக்கூடியதாக மட்டுமில்லாமல் பயன்பெறக்கூடியதாகவும் அமைதல் வேண்டும். பயன்பெறுவதாக அமையாவிடினும் பாதுகாப்பை பாதிப்பாக அமைந்து விடாமல் இருத்தல் வேண்டும். வாக்குரிமையானது வயது வந்தோர் அனைவருக்கும் வழங்கப்பட்டுள்ளது என்றாலும் ஒடுக்கப்பட்டோருக்கு அல்லது சிறுபான்மையோருக்கு அந்த உரிமையை நடைமுறையில் நிறைவேற்ற இயலாத நிலையும் ஏற்படலாம். சாதி, மதம், மொழி மற்றும் பகுதி போன்றவற்றின் அடிப்படையிலான சிறுபான்மையினரால் தமது வாக்குரிமையை நிறைவேற்ற இயலாத அளவில் அச்சுறுத்தலையும் அடக்குமுறைகளையும் ஆதிக்க சக்திகள் கையாளலாம். இவ்வாறு ஒடுக்கப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையோர், குறிப்பாக தலித்துகள், பழங்குடிகள், பெண்கள் போன்ற பிரிவினர் தமது வாக்குரிமையினை நிறைவேற்ற இயலாத அளவிற்கு பெரும்பான்மையினர் அல்லது வலுவானவர்கள் மேலாதிக்கம் செய்யும் நிலையானது சனநாயகப்படுத்துதல் நிகழவில்லை என்பதை உறுதிப்படுத்துவதாகும்.
அதாவது சட்டப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட ஓர் உரிமையை நிறைவேற்றுவதற்கேற்ற பாதுகாப்பையும் சுதந்திரத்தையும் வழங்குவதற்குரிய சூழலை சனநாயகப்படுத்துதலின் மூலமே உருவாக்கிட இயலும். பெரும்பான்மையோரின் ஆதிக்கத்திற்கு ஆளாகும் சிறுபான்மையோரும் அல்லது வலுவானோரின் ஆதிக்கத்தால் பாதிக்கப்படும் எளியோரும் தமது உரிமையை நிறைவேற்றும் அல்லது நுகரும் அளவுக்கு தடையேதும் இல்லாத மற்றும் அச்சமில்லாத சூழலும் அனைத்து வகையிலான பாதுகாப்பும் உறுதிப்படுத்துகிற போதுதான் சனநாயகப்படுத்துதல் நிறைவேற்றப்பட்டதாக அமையும். தேர்தலில் போட்டியிடும் உரிமை சட்டப்படி வழங்கப்பட்டாலும் போட்டியிட இயலாத நிலை ஏற்பட்டால், ஒருவேளை போட்டியிட்டு வெற்றி பெற்றாலும் வென்ற பதவிக்குரிய அதிகாரத்தை நடைமுறைப்படுத்த இயலாத நிலை ஏற்பட்டால் அந்த உரிமையானது ஒப்புக்கான ஓர் உரிமையே ஆகும். உரிமையை நிறைவேற்றினாலும் அவ்வுரிமையின் பயனை நுகர இயலாத நிலை அல்லது அவ்வுரிமையின் மூலம் உருவான அதிகாரத்தை நடைமுறைப்படுத்துவதற்குரிய பாதுகாப்பு இல்லாத நிலை நிலவுவதற்கு பெரும்பான்மையோரின் அல்லது வலுவானோரின் மேலாதிக்கமே முழு முதல் அடிப்படையாகும். அதாவது ஆதிக்கமும் அடக்குமுறையும் கோலோச்சும் போது சனநாயகப்படுத்துதல் நிகழாது. மேலும் அனைவருக்கும் நமது தாய் மண்ணில் குடியிருக்க உரிமை உண்டு. ஆனால் அனைவரும் ஒரே குடியிருப்பில் குடியிருக்க முடியாது. அனைவருக்கும் வழிபாட்டு உரிமை உண்டு. ஆனால் அனைவரும் கோயிலில் நுழைய முடியாது. காலங்காலமாய் வஞ்சிக்கப்பட்டோருக்கு, வாய்ப்பு மறுக்கப்பட்டோருக்கு கல்வி மற்றும் வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு பெறும் உரிமை உண்டு. ஆனால் உயர் பதவிகளில் மற்றும் தனியார் துறைகளில் இடஒதுக்கீட்டு உரிமையை பெற முடியாது. இவ்வாறு சட்டப்பூர்வமான உரிமைகள் வழங்கப்பட்டிருந்தாலும் அந்த உரிமைகளை உழைக்கும் மக்கள் யாவரும் நுகர முடிவதில்லை. அதாவது கல்வி, தொழில், வணிகம், சாதி, மதம், மொழி, பாலினம், தேசிய இனம், மரபினம் மற்றும் அரசியல் போன்ற அனைத்து தளங்களிலும் ஆதிக்கம் செலுத்துவோரால் அல்லது ஆளும் வர்க்கத்தினரால் மற்றும் அதிகார வர்க்கத்தினரால் மட்டுமே அத்தகைய உரிமைகளையும் அதிகாரங்களையும் மிக எளிதாக நுகர முடிகிறது. இதனால் சனநாயகம் என்பது ஆளும் வர்க்க அளவில் மட்டுமே நின்று விடுகிறது. இத்தகைய நிலையில்தான் சனநாயகப்படுத்துதல் என்பது ஒரு தேவையாகிறது. பெரும்பான்மையிலிருந்து சிறுபான்மை வரையிலும், வலியவர்களிலிருந்து எளியவர்கள் வரையிலும், உயர்மட்டத்திலிருந்து கீழ்மட்டம் வரையிலும், முதலாளிகளிலிருந்து தொழிலாளர்கள் வரையிலும், பெரும் பணக்காரர்களிலிருந்து ஏழைகள் வரையிலும், ஆண் பாலிலிருந்து பெண்பால் வரையிலும் என எவராலும் உரிமைகளும் அதிகாரங்களும் நுகரப்படும் நிலையே சனநாயகப்படுத்துதல் என்பதாகும். குறிப்பாக ஆதிக்கம், ஒடுக்குமுறை மற்றும் சுரண்டல் ஆகியவற்றின் வீரியத்தை அல்லது கொடூரத்தை நீர்த்து போகச் செய்தல் அல்லது இல்லாது ஒழித்தல் என்கிற நடவடிக்கைகளை சனநாயகப்படுத்துதல் ஆகும். அதாவது அனைவருக்கும் அடிப்படை தேவைகள், அனைவருக்கும் அடிப்படை உரிமைகள் என்பதே சனநாயகப்படுத்துதலின் அடிப்படை கோட்பாடு ஆகும்.
உணவு, உடை மற்றும் உறைவிடம் ஆகியவை மனிதனின் இன்றியமையா அடிப்படை தேவைகளாகும். இந்த தேவைகளையும் கூட பெற இயலாத நிலையில் மக்கள் வறுமையில் வாடும் நிலை தொடரவே செய்கிறது. இந்த சமூக கட்டமைப்பில் ஒருவனுக்கு கடல் போன்ற அரண்மனையாக வீடு உள்ளது, இன்னொருவனுக்கு குருவிக்கூடு போல குடிசை உள்ளது. அந்த குடிசையும் கூட இல்லாத நிலையில் சாலையோரங்களில் படுத்து அலைந்து திரியும் அவலத்தில் வாழ்வோரும் இருக்கவே செய்கின்றனர். இவ்வாறு உணவு மற்றும் உடை போன்ற தேவைகளை பெறுவதிலும் மாந்தரிடையே மிக பெரும் இடைவெளி உள்ளது. சிலருக்கு பகட்டான வாழ்வும் பலருக்கு பற்றாக்குறையான பரிதாப நிலை வாழ்வும் அமைந்து விடுகின்றன. சமூக சூழல் தொடர்கிறது. ஒருவரின் உழைப்பை இன்னொருவர் நேர்முகமாகவோ அல்லது மறைமுகமாகவோ ஈவிரக்கமின்றி சுரண்டும் நிலையே இத்தகைய வேறுபாடுகள் அல்லது முரண்பாடுகளுக்கு காரணமாகும். சுரண்டல் என்பது மானுடத்தில் நிகழும் தொடர்ச்சியான வன்கொடுமையே ஆகும். இது எங்கே எப்போது நிகழ்கிறது? ஒரு தனி மனிதனோ அல்லது ஒரு சமூகமோ அல்லது ஒரு தேசமோ தனது தற்காப்பு வலிமையை அல்லது எதிர்ப்பாற்றலை இழக்கிற போது, வலு குன்றிய நிலையில் இருக்கிற போது அங்கே சுரண்டும் கும்பலின் ஆதிக்கம் வேர்விடுகிறது. அதாவது ஒன்றின் வலுவிழப்பு நிலையே இன்னொன்றின் ஆதிக்கத்திற்கும் சுரண்டலுக்கும் வழிவகுக்கிறது. போதிய தேவைகளையும் தாண்டி சொத்து, அதிகாரம் போன்றவற்றை தமக்காகவும் தம்முடைய வாரிசுகளுக்காகவும் ஒரே இடத்தில் குவித்திட விரும்புவோரின் துடிப்பும் முனைப்பும் தான் ஆதிக்கமாகவும் சுரண்டலாகவும் விரிவடைந்து சமூக வன்கொடுமைகளாக வலுவடைந்து விடுகின்றன. இவ்வாறான சுரண்டல் மற்றும் ஆதிக்க போக்குகளை தக்க வைத்துக் கொள்ளவும் தொடரச் செய்யவும் விரும்புகிற இத்தகைய சுரண்டும் கும்பல் சுரண்டலை எதிர்த்து வெடிக்கும் எழுச்சியை அடக்குவதற்கும் வேறெப்போதுமே அத்தகைய எதிர்ப்பு முளைவிடாத அளவில் முற்றாக ஒடுக்குவதற்கும் திட்டமிட்ட அடக்குமுறை ஒடுக்குமுறைகளை கையாள விரும்புகிறது. அதற்கும் ஆயுதமும் அதிகாரமும் தேவையாகின்றன. ஆயுதம் மற்றும் அதிகாரம் ஆகியவற்றின் கலவையால் உருவான ஓர் அடக்குமுறை கருவிதான் அரசு என்பதாகும். அத்தகைய அரசு எப்போதும் தமது கைகளில் மட்டுமே இருக்க வேண்டும் என்று சுரண்டும் கும்பல் அல்லது ஆளும் வர்க்கம் விரும்புகிறது. அத்துடன் சுரண்டப்படுவோர் எழுச்சி கொள்ளாமல் இருக்க வேண்டுமானால் அவர்களின் உரிமைகளை பறிக்கவும் அல்லது மறுக்கவும் செய்கிறது. இதனால் உழைப்பவர்கள் அல்லது உற்பத்தி செய்பவர்கள் அல்லது பாட்டாளி வர்க்கம் மற்றும் சிறுபான்மையினர் போன்ற யாவரும் அடிப்படை தேவைகளையும் அடிப்படை உரிமைகளையும் பெற இயலாத நிலைக்கு ஆளாகின்றனர். அடிப்படை தேவைகளும் அடிப்படை உரிமைகளும் மறுக்கப்படுகிற போது அங்கே சனநாயகமும் மறுக்கப்படுவதாக அமையும். அடிப்படை தேவைகளைப் போல ஒவ்வொரு மனிதனுக்கும் அடிப்படை உரிமைகளும் இன்றியமையாதவையாகும். பேச்சுரிமை, கருத்துரிமை போன்ற அடிப்படை உரிமைகள் ஒவ்வொரு மனிதனுக்கும் உரியவையாகும். அதாவது ஒவ்வொருவருக்கும் தனது உணர்வுகளையும் கருத்துகளையும் வெளிப்படுத்துவதற்கு உரிமை உண்டு.
இத்தகு அடிப்படை உரிமைகளை அனுமதிப்பதும் அங்கீகரிப்பதும் தான் சனநாயகமாகும். இவ்வாறு அனுமதிக்கப்படும் நிலையானது சுரண்டலுக்கு எதிரான கருத்து உருவாகவும் அந்த கருத்தை பரப்பும் சூழல் ஏற்படவும் அதனால் கிளர்ச்சியோ புரட்சியோ வெடிக்கவுமான வாய்ப்பு உருவாகும். ஆகவேதான் சுரண்டும் வர்க்கம் ஈவிரக்கமின்றி அடிப்படை உரிமைகளை நசுக்கவும் தயங்குவதில்லை. ஒருவன் தான் விரும்பும் இடத்தில் குடியிருக்க வேண்டும் என்பதும், விரும்பும் மதத்திற்கு மாறவோ விரும்பும் பெண்ணை திருமணம் செய்து கொள்ளவோ வேண்டும் என்பதும் ஒவ்வொருவருக்கும் உள்ள அடிப்படை உரிமைகளாகும். ஆனால் ஒருவன் குறிப்பிட்ட பகுதியில் வசிக்க வேண்டுமென வரம்புகளை விதிக்கும் சாதி ஆதிக்க போக்கும், அதை சட்டப்படி அனுமதிக்கவில்லை என்றாலும் அறிவித்துவிட்டு வெளிப்படையாக அனுமதிக்கிற அரசின் போக்கும் சனநாயக மறுப்பை உறுதிப்படுத்துவதாக அமைகிறது. அதை போலவே மதம் மாறினால் வெளிப்படையாகவே வன்முறை வெறியாட்டத்தை கட்டவிழ்த்து விடுகிற மதவெறி ஆதிக்க போக்கும், அதற்கு துணையாக மதமாற்ற தடை சட்டத்தை இயற்றுவது அல்லது மதம் மாறினால் இடஒதுக்கீடு உரிமையை மறுப்பது போன்ற அரசு அல்லது ஆட்சியாளர்களின் ஆதிக்க போக்கும் சனநாயக மறுப்பை உறுதிப்படுத்துவதாக அமைகின்றன. சாதி வரம்புகளை மீறி மத எல்லைகளை தாண்டி திருமணம் செய்து கொள்கிற போது பிரித்தல், புறக்கணித்தல், படுகொலை செய்தல் போன்ற கொடூரங்களை அரங்கேற்றுகிற போக்கும் அதற்கு துணையாயிருக்கிற சுரண்டும் வர்க்கத்தின் போக்கும் சனநாயக மறுப்புக்கு ஆதாரங்களாக விளங்குகின்றன. இவ்வாறு மனிதனின் அடிப்படை தேவைகளையும் அடிப்படை உரிமைகளையும் இன்ன பிற வாழ்வுரிமைகளையும் மறுக்கிற அல்லது பறிக்கிற போக்குகள் யாவும் சனநாயகப்படுத்துதலுக்கு முற்றிலும் எதிரானவையாகும். அதாவது சனநாயகப்படுத்துதல் என்னும் நடவடிக்கையானது அனைவருக்கும் அடிப்படை தேவைகள் மற்றும் அனைவருக்கும் அடிப்படை உரிமைகள் யாவும் கிடைக்கப்பெறச் செய்வது அல்லது நுகரச் செய்வது என்பதே ஆகும். இதற்கு சுரண்டப்படுவோர் யாவரும் சுரண்டலுக்கு எதிரான புரிதலுடன், சிதறடிக்கவியலாத கட்டமைப்பு வலிமையுடன், தொலைநோக்கோடும் தொடர்ச்சியாகவும் போராடி வெல்லுதல் வேண்டும். குறிப்பாக ஆதிக்கம், சுரண்டல் மற்றும் ஒடுக்குமுறை ஆகியவை எந்த வடிவத்தில் வெளிப்பட்டாலும் அவற்றை எதிர்த்து களமாடுவதே சனநாயகப்படுத்துதல் என்பதாகும். ஆள் வலிமைகள் அமைப்பு வலிமையாக ஆற்றல் பெறுகிற போது அனைத்து வகை சுரண்டல் போக்குகளையும் அவற்றுக்கான ஆதிக்கம் மற்றும் அடக்குமுறை போக்குகளையும் தகர்த்தெறியும் நிலையை உருவாக்கும். அதாவது சுரண்டலுக்கு எதிராக, ஆதிக்கத்திற்கு எதிராக, அடக்குமுறைகளுக்கு எதிராக சுரண்டப்படும் உழைக்கும் வர்க்கத்தின் அல்லது உழைக்கும் சிறுபான்மையோர் அல்லது அதிகார வலிமையில்லாத எளியோர் அமைப்பாய் திரண்டு நடத்தும் போராட்ட நடைமுறையே சனநாயகப்படுத்துதல் என்பதாகும். அதன் அடிப்படையில்தான் அனைவருக்குமான அடிப்படை தேவைகளையும் அடிப்படை உரிமைகளையும் வென்றெடுத்திட இயலும்.
குறிப்பாக சுரண்டும் வர்க்கத்தை அல்லது ஆளும் வர்க்கத்தை எதிர்த்து நடத்தப்படும் உழைக்கும் வர்க்கத்தின் மாபெரும் புரட்சியே சனநாயகப்படுத்துதல் ஆகும். இது தேச அளவில் மட்டுமின்றி, சமூக அளவில் மட்டுமின்றி, குடும்பம் மற்றும் அமைப்பு போன்ற அனைத்து மட்டங்களிலும் நிகழும் அல்லது நிகழ்த்தப்பட வேண்டும். சனநாயகப்படுத்துதலுக்கான இத்தகைய போராட்டம்தான் உண்மையான சமத்துவத்திற்கானதாகும். சமத்துவம் என்பது மேடு பள்ளங்களை அல்லது இயற்கை வேறுபாடுகளை இட்டு நிரப்புவதல்ல. மானுடத்தை மதிப்பதில் உள்ள உயர்வு தாழ்வுகளை இட்டு நிரப்புவதில் அல்லது அனைவருக்குமான அடிப்படை தேவைகளையும் அடிப்படை உரிமைகளையும் அனுமதிப்பதில், அங்கீகரிப்பதில் அடங்கியுள்ளது. மக்களுக்குரிய அடிப்படை தேவைகளை வென்றெடுப்பதிலும் அடிப்படை உரிமைகளை மீட்டெடுப்பதிலுமான போராட்டத்தில்தான் சுரண்டும் வர்க்கத்தின் சொத்து குவிப்பும் அதிகார குவிப்பும் தகர்க்கப்படும் அல்லது சொத்து பகிர்வும் அதிகார பகிர்வும் நடந்தேறும். இதன் மூலம் மக்கள் அதிகாரமயப்படுத்தப்படுவதும் எதிர்பார்த்தல் மிகுந்த வலிமையுடையோராய் வடிவம் பெறுவதும் நிகழும். அதாவது அதிகார வலிமை கொண்டோராய் உழைக்கும் மக்களை அணிதிரட்டுவதில்தான் சனநாயகப்படுத்துதல் என்கிற மகத்தான போராட்டத்தின் வெற்றி அமைந்துள்ளது. ஆதிக்கம், சுரண்டல், ஒடுக்குமுறை எதிர்ப்போம். மக்களின் அடிப்படை தேவைகள், உரிமைகள் மீட்போம். நன்றி. அமைப்பாய் திரள்வோம் காணொளி உங்கள் இணையதளத்திற்கு நேரடியாக வந்தடைய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.